வணக்கம் மக்களே, welcome back to Panam Guru. இன்றைக்கி நம்ம south Indian bank பற்றி ஒரு ஆனஸ்ட்டாக கிளியராக அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இது ஹை ரிஸ்க் ஸ்டாக்கா இல்லை டேர்ன் அரவுண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்போம். South Indian Bank company overview. South Indian Bank is a private sector bank started in 1929. Strong presence in South India. இது Kerala based bank. Retail plus MSME focus இருக்குது. டிஜிட்டல் பேங்கிங் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. நியூ மேனேஜ்மெண்ட் ரிஃபார்ம் நடத்தியிருக்கு. ஓல்டு பேங்க், ஆனால் ப்ராப்ளம் இருந்தது இந்த பேங்க்கில். பாஸ்ட் ப்ராப்ளம் என்ன நடந்துருச்சு? ஒரு டைமில் high NPA, loss making quarters, investor confidence break ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் இப்போது புதிய மேனேஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் ஆகிட்டு cost control, asset quality improvement இதெல்லாம் நடந்திருக்கு. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நடந்திருக்கு. அது வந்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டு நம்ம வந்து gradual recovery is visible. Gross NPA reduce ஆகிருக்கு. நெட் என்பிஏ கண்ட்ரோலில் வந்திருக்கு. ப்ராஃபிட்டும் கன்சிஸ்டண்ட்டாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. கேபிட்டல் அடிக்வசி சேஃப் ஜோனில் இருக்குது. ஸ்டில் பெஸ்ட் பேங்க் இல்லை, but bad days are behind. Share price behaviour. Market cap பார்த்தோன்னா 10,473 crores இருக்குது. புக் வேல்யூ வந்து 40 ருபீஸ் 60 பைசா இருக்குது. இபிஎஸ் வந்து 5 ருபீஸ் 19 பைசா இருக்குது. இந்த ஸ்டாக் ப்ரைஸு 10 வருஷத்தில் எப்படி போயிருந்ததுன்னா, எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருந்தா 9% சிஏஜிஆர் கொடுத்துருக்கு. ஆனால் 5 இயர்ஸில் 39%, 3 இயர்ஸில் 37%, 1 இயரில் 60% கொடுத்துருக்கு. சவுத் இந்தியன் பேங்க் சார்ட்டில் பார்க்கலாம். 2021இல் -1.69% நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனால் 22ண்டில் 112.41% கெயின் கொடுத்துருக்கு. 23rd இயரில், அதாவது 2023ல் 42% கெயின் கொடுத்துருக்கு. 2024ல் 1.87% கெயின் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் 25ல் சூப்பராக 59.95% கெயின் கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்கு இந்த மாதிரி கெயின் கொடுத்ததுனால தான் நம்ம 5 இயர் 3 இயர்ல எல்லாம் 30க்கு மேலே சிஏஜிஆர் காமிக்கிறது.
இந்த பேங்க்கோட பாசிட்டிவ்னு சொன்னால் turn around story, asset quality improve ஆகிட்டு இருக்குது, வேல்யூவேஷன் சீப் ஜோனில் இருக்குது, சவுத் இந்தியா ரீட்டைல் பேஸ். நெகட்டிவ்னு சொன்னால் still risky compared to other top banks, growth visibility limited தான். ஏதாவது ஒரு குவார்ட்டர் பேட் குவார்ட்டர் வந்ததுன்னா ஷார்ப் ஃபால் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபைனலாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, ரிஸ்க் மேனேஜ் பண்ணால் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த ஸ்டாக்கில். ரிஸ்க் இல்லாமல் ரிட்டர்ன் இல்லை. ஆனால் ரிஸ்க் புரிஞ்சு எடுத்தால் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து சிப் மோடில் 36, 37 ரேஞ்சில் இதை கன்சிடர் பண்ணலாம். நமக்கு வந்து 41, 47, 52, அதுக்கப்புறம் 57 இந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. Disclaimer, இந்த வீடியோ எஜுகேஷனல் பர்பஸுக்கு மட்டும்தான். Please consult your own SEBI certified investment advisor before investing in this stock. Panam Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.